Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளரும் நீண்ட காலம் பத்திரிகை துறையில் பல நிறுவனங்களில் பணியாற்றி அனுபவம் வாய்ந்த ஜோதி நரசிம்மன் அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சார். இப்போ 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருது. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து வேலட் பேப்பரில் தான் வந்து ஓட்டு போட்டோம். ஆனால் தற்பொழுது இவி மிஷின் வந்திருக்கு. அந்த இவி மிஷின் வந்து ஓட்டில் வந்து காட்டுறாங்க. எண்ணும்போது ஓட்டு மிஷினில் 50 ஓட்டு திமுக, 50 ஓட்டு ஏடிஎம்கே, 60 ஓட்டு, அடுத்து காங்கிரஸ் 30 ஓட்டு, இதை இப்படியே காட்டுறாங்க. எதிர்க்க இருக்கிற நம்மளுடைய கட்சிக்காரங்களும் வந்து பார்க்குறாங்க. ஆனால் 2 பேர் வந்து அங்கே வேலட் பேப்பரில் எழுதுகிறாங்க. இந்த எழுதுகிற பேப்பரை தான் கம்ப்யூட்டருக்கு போய் கொடுக்குறாங்க. அப்போது இந்த அவங்க காட்ட இவங்க எழுதுறதை யாரும் பார்க்கறது இல்லை. இந்த எழுதுகிற பேப்பரை வச்சு ஓட்டு ரீகவுண்டிங் வரும்போதும் அதை பார்க்கறது இல்லை. ஒன்லி மிஷினில் மட்டும்தான் செக் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஓட்டு என்னவோ வந்து இப்போ 1 லட்சம் ஓட்டுன்னா அந்த மிஷினில் 1 லட்சம் ஓட்டு தான் இருக்கும். பட் ஆனால் அந்த 1 லட்சம் ஓட்டை பிரித்து எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இப்போ மேனுவலாக எழுதும்போது அவங்க யாரும் இதை கவனிக்காத போது திமுக 50 ஓட்டுன்னா சப்போஸ் அண்ணா திமுகவுக்கு 10 ஓட்டோ இல்லை திமுகவுக்கு 10 ஓட்டோ அதிகமாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இருக்குது. நிறைய அறிவியல் முன்னேற்றம் இருக்குது இந்த காலத்தில். இந்த இவிஎம் மிஷினை வந்து அப்படியே பிரிண்ட் அவுட் கொடுத்தீங்கன்னா திமுக எவ்வளோ ஓட்டு, அண்ணா திமுக எவ்வளோ ஓட்டு, காங்கிரஸ் எவ்வளோ ஓட்டு தனியாக வந்துடும்.
வந்துடும்.
அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய மாற்றம் இருக்குது. ஏஐ ஸ்பெஷலிஸ்ட்லாம் நிறைய வந்திருக்கு. ஆனாலும் கூட இதில் முறைகேடு நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கட்சிக்காரர்களும் பூத் ஏஜென்ட்டுகள்லாம் அது மாதிரி விழிப்போடு இருப்பாங்க. இப்போல்லாம் கடமைக்கு வராங்க. ஓட்டு போடுற அன்றைக்கி பூத் ஏஜென்ட்டு ஒரு 200 ரூபாய்க்கும் ஒரு பிரியாணிக்கும் உட்கார கூட்டின்னு வராங்க. என்றப்போ பார்த்தீங்கன்னா அப்பயும் ஒரு 200 ரூபாய் கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டின்னு வராங்க. தவிர அவங்க விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் இவிஎம் மிஷினில் நிறைய முறைகேடு நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைஞ்ச அமெரிக்க நாட்டில் கூட நீ ஓட்டு மிஷின் தான் வச்சுருக்கான், ஓட்டு போட்டு தான் என்றான், ஓட்டு சீட்டு தான். ஆனால் இங்கே வந்து அதை விட பொருளாதாரத்தை பின்தங்கிய இந்தியா வந்து நாங்கள் எலக்ட்ரானிக் வேலை போயிடுறோம், நாங்கள் அறிவியல் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான் தவிர அது வந்து அவனுக்கு சாதகமாக ஆக்கிறான் தவிர மக்களுக்கான விழிப்புணர்வாக அது காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து கட்சிக்காரங்க தான் இதுக்கு பெரிய பெரிய போராட்டம் நடத்தணும். நம்ம என்ன கேட்குறோன்னா, ஃபோனோட ஆதார் கார்டை இணைச்சிட்டாங்க, ரேஷன் கார்டோட ஆதார் கார்டை இணைச்சிட்டாங்க, கேஸ் புக்கோட ஆதார் கார்டை இணைச்சிட்டாங்க, பேங்க் புக்கோட ஆதார் கார்டை இணைச்சிட்டாங்க. ஏன் இணைச்சாங்கன்னு கேட்டால் ஆதார் கார்டில் எதுவும் தவறு நடக்காது, அங்கே கண்விழி ரெக்கார்டு இருக்கும், அதுக்கப்புறம் கைரேகை இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத அழைச்சிட்டாங்க.
ம்
இப்போ அதில் வந்து ஓட்டர் ஐடிலையும் ஏன் ஆதார் கார்டை இணைக்கக்கூடாது? இணைச்சிட்டா இந்த கண்விழி பார்வையை வச்சு ஸ்கேன் பண்ணி அவங்க ஓட்டு தானா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். நம்ம சந்தேகப்பட தேவையில்ல.
வேறு எந்த கேள்வியும் கேட்க தேவையில்லை. 16 ஆவணங்களையும் எந்த ஆவணங்களையும் வச்சு ஓட்டு போட தேவையில்லை. நேராக வந்து ஒரு மிஷின் வச்சிங்கன்னா கண்ணை பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஓட்டால் தான் ஓப்பன் ஆக போகுது, இல்லைன்னா ஓப்பன் ஆக போகிறது இல்லை. அப்படி செய்யலாமே தவிர ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி இந்த விஷயத்தை பேச மாட்டான். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேருமே களவாணித்தனம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆதார் கார்டோட ஓட்டர் ஐடி கார்டை இணைக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக இருக்காங்க. அது இணைச்சிட்டா இப்போ கள்ள ஓட்டு போடுறது குறைஞ்சிரும். ஆனால் அதை இணைக்க விட மாட்டாங்க. கௌரி லங்கேஷ் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரி ஓட்டு மிஷினில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசின பத்திரிகையாளர் தான் கொலை செய்யப்பட்டு இறந்து போனாங்க. அப்போ இந்த மிஷினில் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஓட்டு மிஷினில் பிரச்சனை இருக்குது தான். ஆனால் பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்கு எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து முயற்சி எடுக்கிறாங்க. அப்படி அதை மாற்ற வேண்டிய அவசியம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இல்லை இப்போ இவி மிஷினை டைரெக்டாக வந்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு யார் யாருக்கு என்னென்ன ஓட்டு இருக்குன்னு அப்படியே சேவ் ஆகிற மாதிரி பண்ண முடியாதா?
ஆன் ஸ்க்ரீனில் காட்டி அப்படி பிரிண்ட் எடுக்கலாம், அதுக்கான வசதி இல்லைன்றான்.
அப்புறம்
இப்போ நீங்கள் ஒரு சின்ன சிப்பை கொடுத்தீங்கன்னா அந்த சிப்பில் என்ன இருக்கோ எல்லா தகவலையும் பிரிண்ட் அவுட்டாக எடுக்க முடியும். அப்போ மிஷின்லேயும் அந்த இவிஎம் மிஷின்லேயும் இப்போ சிப்பு தான் இருக்குது. சிப்பை போட்டு எடுத்து காட்டலாம். அப்படி காட்டினோன்னா அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இல்லாமல் போய்டும்ன்ற ஒரு அச்சம். யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவனுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு முறையை கையாண்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ ஓட்டர் வந்து வெளியூரில் இருக்கான், அங்கேருந்தே ஓட்டு செலுத்தும் முறையை வந்து இவங்க பயன்படுத்தலாம். இப்போது அதெல்லாம் வருங்காலத்தில் இதெல்லாம் வருமா?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் சிறைக்குள்ளே இருக்கிற கைதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் அவங்களுக்கே இன்ன வரைக்கும் ஓட்டு கொடுக்கல. வேலைக்கு போகிற அரசு அலுவலர்களுக்கு போஸ்டல் ஓட்டு கொடுக்குற மாதிரி கைதிகளுக்கும் ஒரு போஸ்டல் ஓட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அதையே கொடுக்கலன்னும் போது வெளியூரில் இருக்கிறவன் வந்து ஓட்டு போடுறதுக்கு வர முடியல, ஆன்லைனில் போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் செய்யணும்னா செய்யலாம்.